ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Mrs Nithya kitchen. இன்றைக்கி நம்ம வந்து லஞ்ச் காம்போ தான் பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி தேங்காய் பால் சாதம் செய்ய போகிறேன். அதுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து பார்த்திங்கன்னா கோபி capsicum gravy தான் செய்ய போகிறேன். இது எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து தேங்காய் பால் சாதம் செஞ்சிடலாம். அதுக்கு நான் வந்து ரெகுலராக எடுக்கிற ரைஸ் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்குவோம். இதை சேர்த்ததுக்கு அப்புறமா இதை வந்து நல்லா 2 தடவை நான் வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ரைஸ் நான் வந்து எடுத்துகிட்டு அதை வந்து நான் நல்லா 2 தடவை நான் களைஞ்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம மூழ்கிற அளவுக்கு தண்ணியை விட்டுக்குவோம். ஏன்னா நமக்கு ஒரு 10 நிமிஷம் நமக்கு ஊறணும். அதுக்கப்புறம் தான் நம்ம இந்த ரைஸை வைக்க முடியுங்கிறனால ஃபஸ்ட்டு நான் வந்து இந்த ரைஸில் நான் தண்ணி விட்டுட்டு கொஞ்சம் ஊற வச்சிடுறேன். ஒரு 10 மினிட்ஸ் நம்ம அப்படியே விட்டுடலாம். இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் வந்து அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். தேங்காய் எடுத்துகிட்டு அதை பொடிசாக கட் பண்ணிவிட்டு நான் வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இதில் நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக நான் வந்து அரைச்சிட்டு இதில் நான் வந்து தேங்காய் பால் எடுத்துக்க போகிறேன். அதனால் கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு இதை வந்து நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து தேங்காய் பால் எடுத்திருக்கேன். 3 பால் வரைக்கும் நம்ம வந்து எடுத்திருக்கோம். ஏன்னா நமக்கு வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு 3 டம்ளர் அளவுக்கு தேங்காய் பால் விடணும். அந்த அளவுக்கு நான் வந்து 3 பால் அளவுக்கு நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த தேங்காய் பால் சாதத்துக்கு நான் வந்து பயிர் பட்டாணி ஊற வச்சுருக்கேன். ஏன்னா எனக்கு வந்து காய் பட்டாணி கிடைக்கலங்கிறனால பயிர் பட்டாணி ஓவர் நைட்டே நான் வந்து ஊற வச்சு எடுத்துட்டேன். ஒரு 8 மணி நேரம் நமக்கு நல்லா ஊறி வரணும். ஒரு கைப்பிடி அளவுக்கு பட்டாணி எடுத்திருக்கேன். நல்லா ஊறி வந்துடுச்சு. இப்போ இதையும் நம்ம சேர்த்துட்டு நம்ம வந்து இந்த சாதத்தில் பண்ண போகிறோம். இப்போ நம்ம தேங்காய் பால் சாதம் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் இன்றைக்கி வந்து ஒன் பாட் ரெசிபியாக குக்கர்லேயே செய்ய போகிறேன். அதனால் குக்கர் வச்சுட்டு ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடாகி வந்துட்டுருக்கு. ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். ஜீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா நான் வந்து பச்சை மிளகாய் 3 பச்சை மிளகாய் எடுத்துட்டு நான் கீறி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் எடுத்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம போட்டுக்குவோம். இப்போ நம்ம பச்சை மிளகாயோட வெங்காயத்தையும் நல்லா வதக்கிடுவோம். வெங்காயம் வந்து நமக்கு நல்ல ஒரு கண்ணாடி பதம் வரணும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி விட்டுடுவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வெங்காயம் நல்ல ஒரு கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு ஒரு 3-4 நிமிஷம் நான் வந்து நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம வந்து ஊற வச்சிருக்கிற பட்டாணியை நல்லா தண்ணியை வடிய வச்சுட்டு நான் சேர்த்துக்கிறேன். பட்டாணியும் நம்ம வந்து வெங்காயத்தோட நல்லா ஒரு வதக்கு வதக்கிடுவோம். இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு பட்டாணியும் நான் இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டாச்சு. இந்த சமயத்தில் நம்ம வந்து தேங்காய் பால் சேர்த்துக்க போகிறோம். ஒரு டம்ளர் அரிசிக்கு நான் 3 டம்ளர் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். நமக்கு இந்த தேங்காய் பால்லேயே நமக்கு இந்த சாதம் வந்து நல்லா வெந்து வந்ததுன்னா டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ரெண்டாவது டம்ளரில் பால் எடுத்து 3 டம்ளர் பால் நான் வந்து சேர்த்துருக்கேன். ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷம் நான் தண்ணி விட்டு ஊற வச்சுட்டு இப்போ நான் தண்ணி எல்லாத்தையும் வடிய வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இதையும் நம்ம வந்து குக்கரில் சேர்த்துக்குவோம். இப்போ நம்ம தேங்காய் பாலோட நம்ம அரிசியையும் சேர்த்துக்குவோம். இந்த சாதத்துக்கு தேவையான அளவு உப்பையும் நான் சேர்த்துடுறேன். கூடவே வாசனைக்காக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு நான் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இப்போ இதை வந்து நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் குக்கர் மூடி வச்சுட்டு நான் வந்து வெயிட்டும் போட்டாச்சு. 3 விசில் வந்துட்டு நான் ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ நமக்கு குக்கர் ஆகணும், அதுக்குள்ளே நம்ம வந்து கிரேவி பண்ணிடலாம். நான் வந்து காலிஃப்ளவர் நல்லா பெரிய பூவாக எடுத்துகிட்டு நான் பெட்டல்ஸ் பெட்டல்ஸாக நான் வந்து இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு உப்பும் மஞ்சள் பொடியும் போட்டுட்டு நான் தண்ணியில் நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். ஒரு 5 நிமிஷம் நம்ம நல்லா கொதிக்க வச்சுட்டு அந்த தண்ணியை வடிய வச்சுட்டு நம்ம இந்த அளவுக்கு நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இது அப்படியே தனியாக இருக்கட்டும். இப்போ இந்த கிரேவிக்கு நம்ம என்னென்ன போட போகிறோம் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். நான் வந்து குடமிளகாய் ஒன்று எடுத்துகிட்டு கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக நான் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு அடுத்து தான் வெங்காயம் எடுத்திருக்கேன். ரா பீசஸாக நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 2 வெங்காயம் எடுத்துகிட்டு நான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி 1/4 இன்ச் சைஸில் இஞ்சி எடுத்துகிட்டு தோல் சீவிட்டு அதையும் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 6லேருந்து 7 பூண்டு பல் எடுத்திருக்கேன். நம்ம வந்து நல்ல ஒரு க்ரீமியான ஒரு ஃப்ளேவர் வரணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து இன்றைக்கி முந்திரி பருப்பு சேர்க்குறேன். ஒரு 6 முந்திரி பருப்பு வரைக்கும் நான் வந்து எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம வந்து ஃபஸ்ட்டு வதக்கிக்க போகிறோம். இப்போ நான் வந்து கடாயை எடுத்துகிட்டு அதில் 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடாகி வந்துட்டுருக்கு. இதுக்கு போட வேண்டிய மசாலா என்னென்ன அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். நான் வந்து ஒரு பிரிஞ்சி லீஃப் எடுத்துகிட்டு அதை வந்து நான் 2-3 துண்டாக நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா 2 துண்டு அளவுக்கு பட்டை, 2 ஏலக்காய், 1 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 2 கிராம்பு. இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு நம்ம வந்து எண்ணெயில் நல்லா பொரிய விட்டுக்குவோம். ஃபஸ்ட்டு பிரிஞ்சி லீஃப் சேர்த்துக்கிறேன். அதுக்கு அடுத்ததாக நம்ம எடுத்து வச்சுருக்கிற மசாலா எல்லாத்தையுமே நான் வந்து சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்ல ஒரு வதக்கு வதக்கிடுவோம். நல்லா வாசனை வரணும், வர்ற அளவுக்கு நல்லா பொரிய விட்டுடலாம். நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா நான் வந்து வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயத்தை நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு வதக்கிடுவோம். இதுக்கு அடுத்ததான் நம்ம எடுத்து வச்சிருக்கிற பூண்டு, கூடவே இஞ்சி, எடுத்து வச்சிருக்கிற முந்திரி பருப்பு, அதுக்கப்புறமா நம்மளுடைய குடமிளகாய் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து வதக்கிக்குவோம். இதை எல்லாத்தையும் வதக்கிட்டு நம்ம அரைச்சிக்க போகிறோம். அதனால நான் நல்லா பெரிய பெரிய பீசஸாகவே நான் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா நம்ம வந்து வதக்கி விட்டுடுவோம். இப்போ இதை வந்து நல்லா வதக்கிடுவோம். நமக்கு அந்த பச்சை ஸ்மெல் எல்லாம் போயிட்டு நல்ல ஒரு வாசனை வரணும். அந்த அளவுக்கு நான் வந்து நல்லா வதக்கி விட்டுடுறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 நிமிஷம் நான் வந்து நல்லா வதக்கி விட்டாச்சு. இந்த சமயத்தில் நல்லா பெரிய மீடியம் சைஸ்க்கும் கொஞ்சம் பெருசாகவே நான் வந்து தக்காளி எடுத்திருக்கேன். பழுத்த தக்காளியாக எடுத்துட்டு அதை வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோடு சேர்த்துருவோம். வெங்காயம் போடும்போதே நம்ம வந்து தக்காளியும் போட்டோம்னா நமக்கு சரியாக வதங்காது. ஏன்னா நமக்கு குடமிளகா வெங்காயம் எல்லாம் நமக்கு வதங்கி வந்ததுக்கு அப்புறமா நம்ம தக்காளி போட்டோம்னா எல்லாமே நல்லா வதங்கி வந்துடும். இது வதக்கிட்டு இருக்கும் போதே இதுக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சமாக நான் சேர்த்துக்கிறேன். 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிட்டோம்னா நமக்கு சீக்கிரமாக வதங்கி வந்துடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தக்காளியும் நல்லா நமக்கு வெந்து வந்துருச்சு. இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் தக்காளி வெங்காயம் எல்லாமே நமக்கு நல்லா ட்ரை ஆயிடுச்சு, நல்லா வெந்து வந்துடுச்சு. ஒரு 5 நிமிஷமாக நான் நல்லா வதக்கிட்டு இருக்கேன். இதோட நான் கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். இதை நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து இதை வந்து நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிக்க போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து வதக்கினது எல்லாத்தையும் நல்லா ஒரு பெரிய பிளேட்டில் நான் போட்டு ஆற வச்சுருக்கேன். இது நல்லா ஆறட்டும். இப்போ நம்ம வதக்கின ஐட்டம் எல்லாமே நல்லா ஆறி வந்துருச்சு. இதை இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நம்ம நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிக்குவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நைஸ் பேஸ்ட்டாக இந்த அளவுக்கு நான் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நான் வந்து கடாய் வச்சுட்டு அதில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. 1/2 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் பொரிஞ்ச உடனே ஒரு பச்சை மிளகாயை போட்டுக்கிறேன். கூடவே நல்ல ஒரு வெங்காயம் எடுத்துட்டு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துறேன். வெங்காயத்தையும் நல்லா நம்ம வந்து வதக்கி விட்டுடுவோம். இந்த வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடுவோம். இப்போ நம்மளுடைய மசாலா எல்லாம் ஒன் பை ஒன்னாக சேர்த்துருவோம். நான் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், இதுக்கு தேவையான அளவு உப்பையும் நம்ம வந்து சேர்த்துருவோம். 1/2 ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். அதே 1/4 ஸ்பூன் அளவுக்கு தனியா தூளும் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா நம்ம வந்து இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுடுவோம். இது கூட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து இப்போ இதை வந்து நல்லா வதக்கி விட்டதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலாவையும் சேர்த்துருவோம். வெங்காயம், தக்காளி, அப்புறம் நம்ம போட்டிருக்கிற ரா மசாலா எல்லாமே நம்ம வந்து அரைச்சதையும் நான் இதில் விட்டுக்கிறேன். நம்ம அரைச்ச மசாலா போட்டதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அதையும் நான் இதில் விட்டுக்கிறேன். இப்போ நான் வந்து எக்ஸ்ட்ராவாக ஒரு 1/2 டம்ளருக்கு மேலேயே நான் வந்து தண்ணி விட்டுட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கிறேன். நல்ல ஒரு கொதி வரும்போது நம்ம காலிஃப்ளவர் சேர்த்துக்கலாம். லைட்டாக நமக்கு பபிள்ஸ் வந்துருச்சு, கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம வேக வச்சிருக்கிற காலிஃப்ளவரையும் சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு நம்ம இந்த ஸ்டேஜில் நம்ம சேர்த்துட்டோன்னா தான் நமக்கு அந்த காரம் எல்லாமே நமக்கு இறங்கி நல்லா நமக்கு இன்னும் நல்லா வெந்து வரணும். அதனால் இந்த ஸ்டேஜில் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுடுவோம். நல்லா கெட்டியான ஒரு பதம் வரணும். அந்த அளவுக்கு நல்லா திக்காக நம்ம வந்து வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த சமயத்தில் நான் வந்து கசூரி மேத்தி எடுத்திருக்கேன். எடுத்துட்டு அதையும் நல்லா கையில் நான் நல்லா கசக்கிட்டு அதை சேர்த்துக்கிறேன். நல்ல ஒரு வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. அப்படி கொத்தமல்லி இல்லைன்னா நீங்கள் இதை கூட சேர்த்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல திக்காக வர ஆரம்பிச்சிருச்சு.
நமக்கு ஆற ஆற இன்னும் நமக்கு நல்ல திக்கான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். கடைசியாக இதுக்கு வந்து கரம் மசாலா ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். அவ்வளோதான், நம்மளுடைய கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதை போட்ட உடனே நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் அப்படியே கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். இது நல்லா ஆறணும். ஆற ஆற நமக்கு இன்னும் நல்ல கெட்டியான ஒரு பதம் வந்துடும். அதனால் இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிக்குவோம். அவ்வளோதான், நம்மளுடைய கோபி கேப்சிகம் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து கேப்சிகமை நல்லா வதக்கிட்டு நம்ம அரைச்சிருக்கிறனால கூடுதலான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ நான் வந்து 3 விசில் வந்துட்டு ஆஃப் பண்ணிட்டேன். நல்லா ஆறி வந்துடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிவிடுவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா நம்ம வந்து இதை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் நல்லா கிளறி எடுத்தாச்சு. நல்லா உதிரி உதிரியாக நமக்கு சூப்பராக வந்திருக்கு தேங்காய் பால் சாதம். இப்போ இதை வந்து நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்குவோம். அதே போல் கோபி கேப்சிகம் கிரேவியும் பார்த்திங்கன்னா நல்லா ஆறிடுச்சு. இந்த அளவுக்கு நமக்கு கிரேவி வந்து இருக்கணும். அப்போ தான் நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க. ரொம்ப கெட்டியாயிடுச்சுன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் கொதிக்க வச்சுட்டுங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உப்பு காரம்னா பார்த்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்குவோம். அவ்வளோதான், நம்மளுடைய லஞ்ச் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் பால் சாதம். அதுக்கு சைடிஷ்ஷாக வந்து பார்த்திங்கன்னா காலிஃப்ளவரில் இன்றைக்கி நம்ம வந்து கிரேவி பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.